Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஆடி பதினெட்டு சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். நாடு செழிக்க தேவையான நீரை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் நதியை தெய்வமாக போற்றி வழிபட்டவர்கள் நம்முடைய முன்னோர்கள். அதற்குரிய வழிபாட்டு நாளாக ஆடி பதினெட்டாம் நாளை தேர்ந்தெடுத்துள்ளனர். ஆடி பதினெட்டாம் நாளே ஆடி பெருக்கு நன்னாளாகும். தொட்டதெல்லாம் பன்மடங்கு பெருகும் புண்ணிய தினமான ஆடி பெருக்கு நன்னாளில் இறை வழிபாட்டோடு நீர்நிலைகளில் செய்யும் வழிபாடு என்பதும் முக்கியம். இந்த நன்னாளில் புது தம்பதியர் தம் வாழ்க்கை இன்பமாக சுபமாக அமைய பாக்கு, வெற்றிலை, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல் போன்ற பொருட்களை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக வழங்கி நீரும் நிலமும் இணையும் நீர்நிலைகளில் பூஜை செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக காலம் இப்படி செய்வதன் மூலம் காலம் முழுவதும் பூவோடும் பொட்டோடும் சுமங்கலியாக வாழும் பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். பதினெட்டாம் பெருக்கு என்று அழைக்கப்படும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி காவிரியில் நீராடுவது, நதிக்கு பூஜை செய்து வணங்குவதால் நம் பாவங்கள் அனைத்தும் தீரும், நல்ல புத்தி, சகல சௌபாகியங்களும் நமக்கு உண்டாகும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஆடி பெருக்கு நன்னாள் வரும் மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. நன்றி, வணக்கம்.